வணக்கம். கும்பகோணத்தின் ரியல் எஸ்டேட் முகவர்கள் கவனத்திற்கு! உங்களுடைய கையில் உள்ள வாடிக்கையாளர்களின் சொத்துக்களை வாங்கவும், விற்கவும், வாடகைக்கு விடவும் மற்றும் குத்தகைக்கு விடவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இந்த பதிவு உங்களுக்காகவே பதிவிடப்பட்டது. இதோ, எங்கள் பிரத்தியேகமான Kumbakonam Free Ads வாட்ஸ்அப் குழுவில் சேர்ந்து விரைவாகவும் சிறந்த விலையிலும் ஒப்பந்தங்களை முடிக்கத் தொடங்குங்கள். நீங்கள் உங்களுக்காகவும் உங்களது வாடிக்கையாளர்களுக்காகவும் விரைவாக, எளிதாக, எந்தவித செலவும் இல்லாமல் சிரமமின்றி சொத்துக்களை வாங்கவும், விற்கவும், வாடகைக்கு விடவும் மற்றும் குத்தகைக்கு விடவும் உயர்தர ரியல் எஸ்டேட் நெட்வொர்க்குடன் இணைவதை சற்று நினைத்து பாருங்கள். வீடுகள், அலுவலகங்கள், வணிக கட்டிடங்கள், கடைகள், கடைகள், வணிக வளாகங்கள், ஹோட்டல்கள், உணவகங்கள், நிலங்கள், அக்ரஹாரம் சொத்துக்கள் அல்லது வேறு எதுவானாலும் அனைத்தும் எங்கள் குழுவில் உள்ளன. இதில் விசேஷம் எதுவென்றால், இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேர்வதற்கு எந்தவித பதிவு கட்டினமும் இல்லை. உண்மைதான், நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவரானால் இந்த குழுவில் சேர்வதற்கு எந்தவித உறுப்பினர் கட்டினமும் இல்லை. இந்த நம்ப முடியாத பலன்களை நீங்கள் முற்றிலும் இலவசமாக அனுபவிக்கலாம்.
எங்கள்
குழுவில் சேருவதன் மூலம் நீங்கள் ஒன்று ரியல் எஸ்டேட்டில் ஆர்வமுள்ள வாங்குபவர்கள் மற்றும் விற்பவர்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய வணிக தேவைகளை பகிர்ந்து கொள்ளலாம். இரண்டு முதலீடு செய்ய தயாராக இருக்கும் வாடிக்கையாளர்களுடன் ஈடுபட்டு விரைவான மற்றும் அதிக லாபகரமான பரிவர்த்தனைகளை உறுதி செய்யலாம். மூன்று ஹை நெட்வொர்த் சமூகத்துடன் இணைந்து உங்களுடைய ரியல் எஸ்டேட் நெட்வொர்க்கை விரிவுபடுத்தலாம். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேர்வது மிகவும் எளிது. உங்களது தொலைபேசி மூலமாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பை கிளிக் செய்து Kumbakonam Free Ads real estate முகவர்கள் வாட்ஸ்அப் குழுவின் ஒரு பகுதியாகுங்கள். உங்கள் பட்டியல்களை இடுகையிடத் தொடங்கி உங்கள் வணிக வளர்ச்சியை பாருங்கள். மேலும் தகவல் அறிய எங்களது தொலைபேசி எண் எழுபத்தி மூன்று ஐம்பத்தெட்டு எழுபத்திரண்டு அறுபது தொன்னூற்றிரண்டு இல் தொடர்பு கொள்ளவும். வாருங்கள், உங்களுடைய ரியல் எஸ்டேட் வணிகத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லலாம். இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீர்கள்.